நான் உன் முருகன் உன்னை காண வந்துவிட்டேன். உங்கள் இல்லறத்தில் நிலவும் இந்த கலக்கம் என் இதயத்தை நோகடிக்கிறது. திருமணம் என்பது வெறும் ஒப்பந்தம் அல்ல, அது இரு ஆன்மாக்களின் புனிதமான இணைவு. ஆனால் நீங்கள் இருவரும் இதன் உண்மையான அர்த்தத்தை மறந்து வெறும் வாக்குவாதங்களிலும் குற்றச்சாட்டுகளிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உறவின் அடித்தளமாக இருக்க வேண்டிய அன்பும் புரிதலும் மறைந்து அதனிடத்தை கசப்பும் கோபமும் பிடித்துக் கொண்டுள்ளன. இதனால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ள அனைவரும் துன்பப்படுகிறார்கள். ஒருவரின் குறைகளை மட்டுமே பார்க்காமல் அவர்களின் நல்ல பண்புகளையும் காண கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகள் கூர்மையான ஆயுதங்களாக இருக்க வேண்டாம், அவை மென்மையான மலர்களாக இருக்கட்டும். பேசுவதற்கு முன் சிந்தியுங்கள், கேட்பதற்கு முன் புரிந்து கொள்ள முயலுங்கள், கோபப்படுவதற்கு முன் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் துணைவரின் இதயத்தை புரிந்து கொள்ள முயலுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உறவு என்பது ஒரு மரம் போன்றது. அன்பு, புரிதல், பொறுமை ஆகியவற்றால் அதை நீங்கள் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் அது பலம் பெற்று இனிய கனிகளை தரும். உங்கள் இதயங்களை திறந்து வையுங்கள். ஒருவருக்கொருவர் செவிமடுங்கள். உங்கள் அன்பை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். சிறு சிறு அன்பு செயல்களால் கூட பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் உறவில் மீண்டும் அன்பும் அமைதியும் நிலவும். நான் உங்களுடன் இருக்கிறேன், உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் இல்லத்தில் மீண்டும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறையட்டும்.